இலங்கையின் இந்த வருடத்தின் முதல் பத்து மாதங்களில் சுற்றுலாத்துறையால் இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருமானம் கிடைத்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அத்துடன் கடந்த அக்டோபர் மாதத்தில் மட்டும் சுற்றுலாத்துறை மூலம் கிடைத்த வருமானம் நூற்று எண்பத்தாறு தசம் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் எனவும் மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் கிடைத்த வருமானத்தோடு ஒப்பிடும்போது நான்கு தசம் ஒன்பது வீதம் அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் நவம்பர் பன்னிரண்டாம் திகதி வரையில் பத்தொன்பது லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் சமீபத்திய தரவுகள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் நவம்பர் முதலாம் திகதி முதல் பன்னிரண்டாம் திகதி வரையான காலப்பகுதியில் நாட்டிற்கு வருகை தந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை எண்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று எழுபது என கூறப்படுகிறது. இவர்களில் இந்தியாவிலிருந்து நான்கு லட்சத்து நாற்பத்து மூவாயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டு சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து ஒரு லட்சத்து எண்பதாயிரத்து ஐநூற்றி தொன்னூற்றி இரண்டு பேரும், ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்து நாற்பத்து நான்காயிரத்து முன்னூற்று எட்டு பேரும், ஜெர்மனியிலிருந்து ஒரு லட்சத்து இருபத்து மூவாயிரத்து ஐம்பத்து மூன்று பேரும், சீனாவிலிருந்து ஒரு லட்சத்து பதினையாயிரத்து நானூறு பேரும் வந்துள்ளதாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது.